ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயத்தில் பள்ளி மாணவர்களை தாக்கியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி போலீஸ் நிலையத்தை உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காந்தி நகர் பட்டாளம்மன் கோவில் தெருவில் வசித்து வரும் கூலித்தொழில் ஐயப்பன் என்பவரின் மகன் சந்தோஷ்குமார், வயது 17. இவர் கள்ளிமந்தயம் திருப்பதி அருள்நிலை மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இப்பள்ளியில் மாணவர்கள் கபடி குழுவுக்கும் ஒத்தையூரைச் சேர்ந்த முன்னாள் மாணவர் செல்வ கணபதி தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை சந்தோஷ்குமார் உடன் படிக்கும் மாணவருடன் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் சந்தோஷ்குமார் வழக்கம் போல் ஒட்டன்சத்திரத்திலிருந்து கள்ளிமந்தயம் பள்ளிக்கு பஸ்ஸில் சென்று பஸ் ஸ்டாப்பில் இறங்கி உடன் படிக்கும் தனது நண்பர் வினித்துடன் பள்ளிக்கு நடந்து சென்றது போது முன்னாள் மாணவர்கள் செல்வ கணபதி, ஹரிஷ் ஆகியோர் எங்கள் ஊருக்கு படிக்க வந்து நெஞ்சை நிமிர்த்தி பேசுகிறேயா என்று கூறி ஹெல்மெட் லாக்கால் சந்தோஷ்குமார் மற்றும் வினித்தை சராமரியாக தாக்கினார்களாம். இதன் பிறகு சந்தோஷ்குமார் வினித்தையும் செல்வ கணபதியை கட்டாயப்படுத்தி தனது மோட்டார் சைக்கிள் ஏற்றிக்கொண்டு கள்ளிமந்தயம் பெருமாள் கோவில் மலையடிவாரத்திற்கு கொண்டு சென்று திரும்பவும் சந்தோஷ்குமாரையும் வினித்தையும் சராமரியாக தாக்கினார்கள். வலி தாங்க முடியாமல் சந்தோஷ்குமார், வினித் ஆகியோர் ரெண்டு மாணவர்கள் அடல சத்தம் கேட்டு உடன் படிக்கும் மாணவர்கள் ஈஸ்வரன், சரவணன், விக்கி, திருப்பதி ஆகியோர் சந்தோஷ்குமார், வினித்தை மீட்டனர். பிறகு அங்கிருந்து செல்வகணபதி, ஹரீஷ் தப்பிச் சென்றனர். காயமடைந்த சந்தோஷ்குமார், வினித் ஆகியோர் ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து கள்ளிமந்தயம் போலீசில் சந்தோஷ்குமார் புகார் செய்தார். சப் இன்ஸ்பெக்டர் பரமேஸ்வரன் வழக்கு பதிவு செய்து விசாரணை வருகிறார். இதற்கிடையே தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் வக்கீல் சின்னக்கருப்பன் தலைமையில் உறவினர்கள் கள்ளிமந்தயம் போலீஸ் நிலையத்திற்கு வந்து பள்ளி மாணவர்களை தாக்கியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி முற்றுகையிட்டனர். போலீஸ் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக கூறி சமரசம் செய்து அனுப்பி வைத்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.